அத்தியாயம் 10. நளினி தருணிடம் ஒரே அடியாக ஒதுங்கி போக முயற்சித்தாள். ஆனால் அவன் விட தயாராக இல்லை. அவளை இதற்கு மேலும் அவள் போக்கிலேயே விட்டால் அவள் வாழ்க்கை மொத்தமாக முடிந்து போகும். அப்படி முடிய நிச்சயம் அவன் விடமாட்டான். அவள் முடிந்தவரை ஒதுங்க முயற்சிக்க அவனோ முடிந்தவரை அவளை பேச்சில் இழுத்து கொண்டே இருந்தான். கடைசி ஹோட்டலில் சாஃப்ட்வேர் மாற்றும் வேலை நடந்து கொண்டிருந்தது. எப்போதும் போல் இங்கும் MD அறையில்தான் அவளுக்கான மேசை தருண் கொடுத்திருந்தான். அமைதியாக அமர்ந்து நளினி வேலை பார்த்து கொண்டிருக்க, இன்னும் எத்தனை நாளில் இந்த வேலை முடியும் நளினி என வேண்டுமென்றே தருண் பேச்சு கொடுத்தான். 3 நாள். கடந்த சில நாட்களைப் போலவே அப்போதும் அவளிடமிருந்து பட்டு தெரித்தாற் போலத்தான் பதில் வந்தது. இந்த வேலையுடன் எல்லா சேஞ்சஸும் முடிஞ்சது நளினி. சோ நான் அடுத்த வாரம் கிளம்ப வேண்டியதுதான். அவளை அளந்து கொண்டே அவன் கூற, அவளோ அவனை ஒரு முறை நிமிர்ந்து பார்த்துவிட்டு மீண்டும் கம்ப்யூட்டர் நோக்கி திரும்பிவிட்டாள். என்னம்மா, உன் முகத்தில் இப்போதும் ஒரு சந்தோஷமும் காணோமே. தொல்லை ஒழிந்தது என்று சந்தோஷப்படுவாய் என நினைத்தேன். ஒருவேளை என்னை மிஸ் பண்ணுவாயா? கிண்டலாக அவன் கேட்க புருவங்கள் நெறிய அவனை பார்த்தவள், உங்களை நான் ஏன் மிஸ் பண்ணணும் என்றாள் தெளிவாக. இத்தனை நாள் ஒன்றாக பழகியிருக்கோம், ஒரு ஃப்ரெண்டாக கூட மிஸ் பண்ண மாட்டாயா? நீங்க ஏன் ஃப்ரெண்டா? இது எப்போதிலிருந்து? இதெல்லாம் அநியாய நளினி. பாவம் போல் அவன் கூறியதற்கு அவள் எந்த எதிர்வினையும் காட்டவில்லை. சோ நான் இல்லாமல் நிம்மதியாகத்தான் இருப்பாய், ரைட்? மீண்டும் அவன் கேட்க, மேபி என இந்த முறை அவளும் கோபத்துடன் கூறிவிட்டாள். என்னவோ போ, இருக்கும் போது யார் அருமையும் யாருக்கும் தெரிவதில்லை போல். செத்த பின் உட்கார்ந்து உட்கார்ந்து அலறீங்களே, போன உயிர் திரும்பி வரவா போகுது? ஒருவேளை மீண்டும் ஊருக்கு போகும் வழியில் நான் ஆக்சிடென்டில் போய் சேர்ந்துட்டேன் என்று செய்தி வந்தால் என்னுடன் நன்றாக பேசியிருக்கலாம் என்று நினைப்பாயோ? வாய மூடுங்க தருண். அவன் பேசி முடிக்கும் போதே அவள் பெரும் கோபத்துடன் கத்திக்கொண்டே எழுந்து விட்டாள். இத்தனை நேரம் அமைதியாக அமர்ந்திருந்தவளிடம் அவனே அத்தனை கோபத்தை எதிர்பார்க்கவில்லை. எழுந்து வேகமாக அவன் அருகில் வந்தவள், உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? எங்கள் நிலை புரிந்தும் எப்படி இப்படி உங்களால் வார்த்தையை விட முடிகிறது? கலங்கிய கண்களுடன் உதடு துடிக்க அவனை உறுத்து விழித்துக் கொண்டே அவள் கேட்க, நான் சொன்னது எதுவும் பொய் இல்லையே என்றான் அவன் அமர்த்தலாக. அவன் நியாயமான கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அவள் அழுகை அதிகமானதுதான் மிச்சமாக இருந்தது. அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் அவள் நகர பார்க்க தருண் அவள் கையை அழுத்தமாக பிடித்து விட்டான். எனக்கு இன்னும் பதில் வரல நளினி என அவன் கூற, அவன் விடமாட்டான் என்று புரிந்து கொண்டவள் கண்களை அழுத்தமாக துடைத்துக் கொண்டு அவனை திரும்பி பார்த்தாள். எல்லோரும் ஒன்றில்லை தருண். என்னை உயிராக நேசித்த ஒருவனின் இழப்பில் நான் வாடுவதுடன் எதையும் ஒப்பிட்டு பேச முடியாது. நானும் அதே போல் உன்னை விரும்புவதாக கூறினால்? பட்டன அவன் கேட்டுவிட அவளோ பெரிதாக அதிர்ந்து போனாள். என்ன உளறீங்க தருண்? ஒன்றும் உளரவில்லைமா, தெளிவாகத்தான் சொல்கிறேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உயிருடன் இருக்கும் போதே என் காதலை ஏற்றுக்கொள்வாயா? ச்சே, என்ன பேசுறீங்க? பெரும் எரிச்சலுடன் கையை உதறிக்கொண்டவளுக்கு அவன் வார்த்தைகளின் வீரியத்தை விழுங்கிக் கொள்ள சில நொடிகள் தேவைப்பட்டது.
எந்த லட்சணத்தில் காதல் சொல்கிறான்? உலகில் யாராவது இப்படி குற்ற உணர்ச்சியை கிளறி காதல் சொல்ல முடியுமா? இவனால் மட்டும்தான் முடியும் போல். அவனை நேராக பார்த்தவள், உங்களை என்னால் என்றுமே காதலிக்க முடியாது தருண். இந்த எண்ணத்தை இதோட விட்டுடுங்க. முக்கியமா இப்படி ஒரு அழுத்தமான மறுப்பை என் ராமிடம் நான் சொன்னதில்லை. நீங்களும் அவரும் எந்த வகையிலும் ஒன்றும் இல்லை என்றாள் தெளிவாக. நான் உன் ராம் இல்லை நளினி. தருணாகவே என்னை ஏற்றுக்கொள்ள முயற்சிக்க கூடாதா? உன்னை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும் நளினி. நான் உன்னை நன்றாக பார்த்துக் கொள்வேன். உன் விருப்பம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. சோ, ஐயோ பிளீஸ் செட்டப் தருண். காதை அழுத்தமாக மூடிக்கொண்டு அவள் கத்திவிட அவனும் பேசுவதை நிறுத்திவிட்டான். இன்னொரு முறை இப்படி பேசினா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் பாத்துக்கோங்க. உங்க வேலையை வீட்டில இருந்தே முடிச்சு அனுப்புறேன். எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு ஊரை பார்த்துட்டு போய் சேருங்க. உங்கள் உறவெல்லாம் அண்ணி அண்ணாவுடன் முடிச்சுக்கோங்க. என்னிடம் காதல் கத்திரிக்காய் என்று வந்தால் மரியாதை கெட்டிடும். வேக வேகமாக பொரிந்து தள்ளியவள் அவன் பதில் சொல்லும் முன் லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு சென்று விட்டாள். கொஞ்சம் பொறுமையாக நின்றால் கூட அவன் போக விட்டு தொலைய மாட்டானே. தன்னிடமிருந்து தப்பித்து ஓடுபவளை கையை கட்டிக்கொண்டு அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான் தருண். நீ எங்குமே போக முடியாது நளினி. உன் வாழ்க்கையை என் கையில் எடுக்காமல் நான் ஓயப் போவதில்லை. மென்குரலில் அழுத்தமாக தனக்குள்ளேயே கூறிக்கொண்டவன் நிதானமாக சென்று அமர்ந்து தன் வேலையை கவனித்தான். அடுத்து வந்த நாட்களில் நளினி கண்ணாமூச்சி ஆட்டம்தான் ஆடிக்கொண்டிருந்தாள். அவளால் முடிந்தவரை தருண் கண்ணில் படாமல் தப்பித்துக் கொண்டிருந்தாள். அவனும் கவனித்தாலும் ஒன்றும் காண்பித்துக் கொள்ளவில்லை. நளினிக்கோ அவன் சொன்ன காதலை ஜீரணித்துக் கொள்வதே பெரும்பாடாக இருந்தது. தன்னை பற்றி எல்லாம் தெரிந்தும் எப்படித்தான் காதல் என்று பிதற்றுகிறானோ என யோசித்து யோசித்து அவள் நொந்துதான் போனாள். அவனிடம் பேசவே அவளுக்கு பயமாகத்தான் இருந்தது. அவள் பலவீனம் தெரிந்து அடிக்கிறான். அதனால்தான் முடிந்தவரை அவன் கண்ணிலேயே படாமல் ஒதுங்கிக் கொண்டாள். அமைதியாக விட்டுவிட்டானே என அவள் நினைத்ததற்கு மாறாக கிளம்பும் முன் அவன் பெரிய குண்டாக போட்டான். ஒருவாறு ஹோட்டல் சம்பந்தமான எல்லா வேலைகளும் முடிந்திருக்க அன்று எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் மாலை பிரேமும் தருணும் சீக்கிரம் வந்துவிட்டனர். ஹாலில் அமர்ந்து குழந்தையுடன் விளையாடிக் கொண்டிருந்த நளினியால் எப்போதும் போல் அவன் கண்ணிலிருந்து தப்ப முடியாமல் போனது. அவன் வந்ததை கவனித்ததும் கொஞ்சம் வேலை இருக்கு அண்ணி என்று கூறிக்கொண்டே நளினி எழுந்துவிட, இரு நளினிமா, கொஞ்சம் பேசணும் என்றான் பிரேம். தருண் ஏதாவது சொல்லியிருந்தால் மறுத்திருப்பாள். பிரேம் என்னும் போது அவளால் மறுக்க முடியவில்லை. அவள் அமைதியாக அமர்ந்துவிட ஆண்கள் இருவரும் சென்று ஃப்ரெஷ் ஆகி வந்தனர். நால்வரும் காஃபியும் டிஃபனும் வைத்துக் கொண்டு சோஃபாவில் தான் ஒன்றாக அமர்ந்தனர். நளினியை ஒரு முறை தருண் அழுத்தமாக பார்க்க அவன் பார்வை அவளுக்குள் ஏதோ செய்தது. ஏதோ சரியில்லை என அவள் யோசிக்கும் போதே அவன் பேசத் தொடங்கிவிட்டான். அக்கா, நான் நளினியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்கா என அவன் நேரடியாக சாவித்திரியிடம் கேட்க அவளோ ஒரு நொடி என்ன சொல்வதென்று தெரியாமல் நளினியை பார்த்தாள். எனக்கு சம்மதம் இல்லை என்று ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் தருண் பட்டன நளினி கூற அவளை ஒரு பார்வை பார்த்தவன் அவள் கூற்றுக்கு மதிப்பளிக்காமல் மீண்டும் சாவித்திரிபுரம் திரும்பினான். இவளை விட்டால் சாமியாரா தாக்க போவா, நான் நல்லபடியா பார்த்துப்பேன், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே என அவன் மீண்டும் கேட்க சாவித்திரிக்கும் ஒருவாறு சூழ்நிலை உரைத்தது.
எனக்கு என்னப்பா பிரச்சனை? ஆனால் நளினி என்றவள் நளினியை பார்க்க அவளோ தருணை ஏகத்திற்கும் முறைத்துக் கொண்டிருந்தாள். நளினி மனநிலையும் அவளுக்கு புரிந்தது. அவள் உதவிக்காக பிரேமை பார்க்க அவனும் புரிந்து கொண்டான். இங்க பார் நளினிமா, அண்ணன் உனக்கு பல முறை சொல்லிட்டேன், இப்படியே வாழ்க்கையை ஓட்ட முடியாது. தருண் போல் உன்னை நல்லா புரிந்த பையன் எனும் போது வாழ்க்கை ஒன்றும் அத்தனை கஷ்டமா இருக்காதுடா. வரட்டு பிடிவாதம் பிடிக்காம கொஞ்சம் யோசிக்க கூடாதாமா? பிரேம் மெதுவாக கூற அவனை தொடர்ந்து சாவித்திரியும் பேசினாள். அவர் சொல்வதும் சரிதானே நளினிமா, நம்ம தருண் தானே உன்னை நன்றாக புரிந்து பார்த்து கொள்வாண்டா. பிளீஸ் கொஞ்சம் நல்லதா யோசிமா. உங்கள் இருவருக்கும் திடீரென்று இவர் பெரிதாக போய்விட்டார் இல்லையா? பிரேமையும் சாவித்திரியையும் அழுத்தமாக பார்த்து நளினி கேட்க, இருவரும் உன் நல்லதுக்கு தான் பேசுறாங்க நளினி என அவளை அதட்டினான் தருண். எது நல்லது? உங்கள் தலையில் எண்ணெய் கட்டுவதா? கோபத்துடன் கத்திக்கொண்டே அவள் எழுந்துவிட, அதற்கு பெயர் கல்யாணம்மா என நிதானமாக கூறிக்கொண்டே தருணும் எழுந்தான். கவனிங்க, மூன்று பேருக்கும் சேர்த்தே சொல்கிறேன். என் ராம் நினைவாக மட்டும்தான் நான் இங்கே இருக்கேன். அதை மாற்ற முயற்சித்தால் நான் கிளம்பிக் கொண்டே இருப்பேன். நான் ஒன்னும் அனாதை இல்லை, எனக்கும் குடும்பம் இருக்கு. அந்த குடும்பமும் ஒரு கட்டத்தில் இதையே சொல்லும் நளினி. உன்னை பொறுத்தவரை நாங்களும் உனக்கு பெற்றோர் போல்தான் என்றான் பிரேம். இந்த முறை பிரேம் குரலிலும் கூடியிருந்த அழுத்தம் அவளுக்கு மேலும் பயத்தைத்தான் கொடுத்தது. அவர்கள் என்ன சொன்னாலும் அவள் ஒத்துக்கொள்ளப் போவதில்லை. எல்லாம் இந்த தருண் இருக்கும் வரைதான். அவன் கிளம்பிவிட்டால் எல்லாம் முன்பு போலவே மாறிவிடும். அதற்குள் எந்த வாக்குவாதமும் செய்து அவர்கள் உறவை பாழாக்கிக் கொள்ள வேண்டாம் என்றுதான் நளினிக்கு தோன்றியது. எனக்கு இஷ்டமில்லை, அவ்வளவுதான் என்று விட்டு அவள் வேகமாக சென்றுவிட, இவள் உசைன் போல்ட் சொந்தக்காரியா என்ன, எப்போதும் ஓடிவிடுகிறாள் என்றான் தருண் கிண்டலாக. இவனுக்கு எப்படித்தான் இப்போதும் கிண்டலடிக்க தோன்றுகிறதோ என பிரேமுக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. விளையாட்டுக்கு இல்லை தருண், அவளை சம்மதிக்க வைப்பது அத்தனை சுலபம் இல்லைடா என பிரேம் கவலையுடன் கூற, தெரியுமாமா, நானும் விடுவதாக இல்லை, பார்த்துக்கலாம் என்றான் தருண். உங்கள் இருவருக்கும் கல்யாணம் நடந்தால் சந்தோஷப்படும் முதல் ஆள் நானாகத்தான் இருப்பேன் தருண். ஆனால் அது இருவர் சம்மதத்துடன் மகிழ்ச்சியா நடக்கணும்பா, மெதுவாக சாவித்திரி கூற, கண்டிப்பாக்கா, எப்படியாவது அவள் மனதை மாற்ற பார்க்கிறேன் என்றான் தருண். சரிடா, நீ ரெஸ்ட் எடு, இன்னைக்கு பவிக்குட்டிக்கு தடுப்பூசி போடணும், நானும் சாவியும் போயிட்டு வரோம் என பிரேம் கூற, சரி மாமா என்று விட்டு மேலே சென்று விட்டான் தருண். சாவித்ரி நளினியிடமும் கூறிவிட்டுத்தான் கிளம்பினாள். அவர்கள் வரமாட்டார்கள் என்பதால் இரவு உணவிற்கு கூட தருண் வந்த நேரத்திற்கு நளினி வரவில்லை. முன்பே வந்து உண்டுவிட்டு போய்விட்டாள் போல். உணவின் அளவு குறைந்திருந்தது. இவளை கடித்து தின்றாவிடப் போகிறேன், ஓவரா போறாளே என புலம்பிக் கொண்டே தருணும் உணவை முடித்தான். மேலே வந்தவன் பொதுவான பால்கனியில் நின்று கொண்டு நளினி அறையைத்தான் சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தான். அதே நேரம் அவள் அறையிலிருந்து எப்போதும் கேட்கும் ராமின் பாடல் கேட்டது. அதை கேட்டதுமே அன்று அவனுக்கு கோபம்தான் வந்தது.
இப்படி குரலுடனும் கற்பனையுடனுமே குடும்பம் நடத்த வேண்டியது என சலித்துக் கொண்டவன் அடுத்த நொடி எதுவும் யோசிக்காமல் வேகமாகச் சென்று அவள் அரைக்கதவை தட்டினான். சில நிமிடங்கள் திறக்காமல் இருந்தவள் அவன் தொடர்ந்து தட்டவும் வேறு வழியில்லாமல் கதவை திறந்தாள். என்ன வேணும் உங்களுக்கு என அவள் முறைப்பாக கேட்க, கொஞ்சம் பேசணும் வா என்றான் தருண். அவனுடன் வெளியில் வந்தவள் என்ன வேணும் சொல்லுங்க என மீண்டும் கேட்க அவனுக்கோ சட்டென ஒன்றுமே தோன்றவில்லை. அவளை அந்த பாடலில் மூழ்கி போவதிலிருந்து தடுக்க வேண்டும் என்று மட்டும்தான் அவன் யோசித்தான். ஏதோ காரணம் கூறி அதை தடுத்து விட்டவனுக்கு அடுத்து என்ன சொல்வதென்று சட்டென தெரியவில்லை. வேகமாக யோசித்தவன் உன் அப்பா நம்பர் கொடேன் என்று கேட்டு வைக்க, எதுக்கு என்றாள் அவள் ஏதோ புரிந்தவளாக. அதற்குள் என்ன பேச வேண்டுமென தருணும் முடிவு செய்திருந்தான். நம் கல்யாணம் பேசத்தான், எங்கள் பேச்சைத்தான் நீ மதிக்க மாட்டாய், அவர் பேச்சை மதிக்கிறாயா பார்ப்போம். உண்மையாகவே அவள் பெற்றோரிடம் பேச வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு இருந்ததுதான். அடுத்த கட்டமாக அதைத்தான் யோசித்திருந்தான். என்ன அவளிடம் சொல்ல வேண்டுமா என முடிவு செய்யாமல் இருந்தவன் இப்போது சொல்லிவிட்டான். நளினியும் ஒரு ஆழ்ந்த மூச்செடுத்து தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு அவனை பார்த்தாள். உங்களுக்கு புரியவே இல்லையா தருண்? என்னால் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. என் உணர்வுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுங்களேன். அவனிடம் கத்தி கத்தி சலித்து விட்டவள் இப்போது கெஞ்சலாகத்தான் கேட்டாள். நீயும் தான் புரிந்து கொள்ளேன் நளினிமா, இத்தனை பேர் சொல்கிறோமே, உன் நல்லதுக்குத்தான் சொல்கிறோம் என்று கூடவா புரியவில்லை? என்ன நம்புமா, கல்யாணத்துக்கு மட்டும் ஒத்துக்கோ, காதல் எல்லாம் பொறுமையா பாத்துக்கலாம், புரிஞ்சுக்கோ நளினி. இப்போது அவனும் மென்மையாகத்தான் பேசினான். ஆனால் அவன் முடிவில் ஒரு மாற்றமும் இல்லை என அவளுக்கு பெரும் வலியுடன் புரிந்தது. நீங்க இதை இப்படியே விடமாட்டீங்களா தருண்? அவன் கண்களை நேராக பார்த்து அவள் கேட்க, அவள் விழி பேசிய மொழி அவனுக்குள் ஒருவித பயத்தை கிளறிவிட்டது. நீ தேர்ந்தெடுத்திருப்பது தவறான வழிமா, அப்படியே விட முடியாதே என்றான் அவனும் மென்மையாக. அந்த மென்மையை எல்லாம் உணரும் நிலையில் அவள் இருக்கவில்லை. சில நொடிகள் அமைதியாக அவனை பார்த்தவள், நான் இருப்பதால் தானே இந்த பிரச்சனையெல்லாம் வருகிறது தருண். நிரந்தர முடிவாக கட்டிவிடுகிறேன், எல்லோரும் நிம்மதியா இருங்க என வெறுமையாக கூறியவள் அவள் வார்த்தையை அவன் கிரகிக்கும் முன் தன் அறைக்குள் சென்று கதவை பூட்டியிருந்தாள். அவள் பூட்டிய நொடிதான் அவனுக்கு அவள் வார்த்தைக்கான அர்த்தமே உரைக்க, ஹேய் நளினி நில்லுமா என கத்திக்கொண்டே அவன் வேகமாக வந்தபோது அவள் கதவை தாழ் போட்டிருந்தாள். நளினி கதவை திற, சொன்னா கேளு நளினி, கதவை திறமா, மன்னிச்சுடுடி, இனி ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், கதவை திற பிளீஸ். அவன் பரபரப்புடன் கத்த அவளோ ஒரு அழுத்தமான முடிவுடன் உள்ளே வந்திருந்தாள். அவளுக்கு ராம் எடுத்து கொடுத்த புடவையை எடுத்தவள் எதுவும் யோசிக்காமல் கட்டில் மேல் ஒரு ஸ்டூலை போட்டு ஏறி அதை கொண்டியில் மாட்டினாள். வெளியிலிருந்து கதவை உடைக்க தருண் எவ்வளவோ போராடினான். நல்ல தேக்கு மரத்தால் ஆன கதவு அவன் கையை உடைத்ததை ஒழிய அது உடையும் வழியை காணவில்லை. நளினி பிளீஸ்மா, கெஞ்சி கேட்கிறேன், கதவை திற, நான் ஊருக்கே போயிடுறேன், உன்கிட்ட வரவே மாட்டேன், அவசரப்பட்டுடாத என அவன் எத்தனையோ கெஞ்சி பார்த்தான். நிமிடங்கள் நகர நகர அவனால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. எதுவும் நடந்த பின் அழுது பிரயோஜனம் இல்லை என்று அவனை விட உணர்ந்தவர் யாராக இருக்க முடியும்? கண்களை அழுத்தமாக துடைத்துக் கொண்டவன் ஒரு முறை தொண்டையை சிறுமிக் கொண்டான். கியூட்டி கதவை தெருடி பிளீஸ், உன் ராம் கூப்பிடுறேன், என்கிட்ட வரமாட்டியா? வா கியூட்டி பிளீஸ், கதவை தெரடா.
ஒருவித வேகத்துடன் புடவையை கொண்டியில் மாட்டிவிட்டு ஸ்டூலில் ஏறியிருந்த நளினி வெளியிலிருந்து திடீரென கேட்ட குரலிலும் வார்த்தைகளிலும் திகைத்து அப்படியே நின்றுவிட்டாள். அத்தியாயம் 11. கியூட்டி பிளீஸ் கதவை திறடி. மீண்டும் மீண்டும் ஒலித்த அவளவன் குரலில் நளினி பெரிதாக தடுமாறித்தான் போனாள். அந்த அறையிலிருந்து அவன் படத்தை அவள் பார்க்க அதே நேரம் வெளியிலிருந்து தருணும் பேசினான். நீ இந்த அளவு என்னை விரும்பி இருப்பாய் என்று தெரியாம போச்சுடி. அதான் உன்னிடமும் உண்மையை மறைச்சிட்டேன். நான் இறந்ததாக நீங்க எல்லோரும் நினைத்து கொண்டிருப்பது உண்மை இல்லை கியூட்டி. ஒருவேளை உனக்கு இப்போது ஏதாவது ஆனால் அந்த பொய் உண்மையாகிடும். எல்லாமே சொல்ற, கதவை திறடி பிளீஸ், பயமா இருக்கு. கலக்கத்துடனும் வேதனையுடனும் ஒலித்த அவன் குரலை அவளால் நிராகரிக்க முடியவில்லை. அவன் தவிப்பை அவள் ஆழ்மனம் உணர்ந்தது. மெதுவாக இறங்கி வந்து அவள் கதவை திறக்க, கதவு திறக்கப்பட்ட அடுத்த நொடி அவள் தருண் கைகளுக்குள் தான் இருந்தாள். முட்டாள் முட்டாள், அறிவிருக்காடி உனக்கு என அவளை திட்டியவன் அணைப்பு மேலும் மேலும் இறுகிக் கொண்டே போக அவன் தவிப்பும் குரலும் அவளால் நம்ப முடியாத ஆனந்த அதிர்ச்சியை அவளுக்கு கொடுத்தது. என்னை விரும்பினாயா கியூட்டி? அதுவும் இந்த அளவா? எனக்கே தெரியாம போச்சேடா. குரல் கமர புலம்பியவனை விட்டு மெதுவாக விலகியவள் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவன் கண்களில் இருந்த தவிப்பு, இத்தனை நாள் இல்லாத இலக்கம், காதல் அனைத்தும் அவனை அழகாய் அடையாளம் காட்டியது. தருண் முகத்தில் ஒருவித திமிர் இருக்கும், வார்த்தைகளில் இலக்கமற்ற தன்மை இருக்கும். இதெல்லாம் தான் அவனை வேற்று ஆளாக காட்டியது. இப்போது ஒன்றுமே காணவில்லையே. அவள் ராமை பார்ப்பது போலவேதான் இருந்தது. அவன் முகத்தை மென்மையாக கைகளில் ஏந்தி கொண்டவள் ராம் என மெதுவாக அழைக்க, உன் ராம் தான் கியூட்டி, உன் ராமே தான். சாரிடா, உன்னிடம் சொல்லி இருக்கணும். நீங்கள் அனைவரும் அறிந்த ராமகிருஷ்ணன் செத்தது செத்ததாகவே இருக்கட்டும் என்று நினைத்து விட்டேன். தருணாகவே உன்னை காதலிக்க வைத்துவிட முடியும் என்று நினைத்தேன். எனக்கு தெரியல கியூட்டி, உன் காதல் அதன் ஆழம் எதுவுமே தெரியல. சாரிடி சாரி. இன்னமும் படபடப்பு குறையாமல் அவன் அவளை இழுத்து அணைக்க அவளும் சில நொடிகள் அவனுக்கு ஒத்துழைத்தாள். நீங்க உங்களுக்கு ஒண்ணு ஆகலையா? மெதுவாக அவள் கேட்க அவளை விட்டு விலகியவன், இப்படி உட்காரு கியூட்டி, எல்லாமே சொல்றேன். அதற்கு முன் ஒரு I love you சொல்லேன். அதை சொல்லாமல் நீ விட்டதன் வினைதான் நம் பிரிவு தெரியுமா? அவன் கூற்றில் இருந்த உண்மை புரிந்து அவள் முகம் சுருங்கி போயிற்று. இன்னமும் என்னால் நம்பத்தான் முடியவில்லை. ஏதாவது மிமிக்ரி பண்ணுறீங்களா என்ன? அவள் கேள்வியில் அவனுக்கு மெலிதாக சிரிப்பு வந்தது. உன் ராமுக்கு குரலை மாற்றுவது கைவந்த கலை இல்லையா? மறந்துவிட்டாயா என்ன? கண்ணடித்து அவன் கேட்க அவள் உதடுகளும் லேசாக வளைந்தது. உண்மைதான், பாடும்போது கூட பாட்டுக்கு ஏற்றாற்போல் குரலை மாற்றி விடுவான். அவளே ஆச்சரியப்பட்டிருக்கிறாள். அப்போ இத்தனை நாள் அவன் பேசிக் கொண்டிருப்பதுதான் பொய்யான குரல் என அவளுக்கு புரிந்தது. அப்போ எல்லாம் நாடகமா? அறிவு இருக்காராம் உங்களுக்கு? யாராவது இப்படி நாடகம் போடுவார்களா? உங்களை மனதில் சுமந்து கொண்டு ஒருத்தி இருக்கேனே, என்னை பத்தி கொஞ்சமும் யோசிக்கலையா? அவளுக்கு முதல் உணர்வாக கோபம்தான் வந்தது. இறந்தவன் உயிருடன் இருக்கிறான் என்ற மகிழ்ச்சியை கூட பின்தள்ளி கோபம் வந்தது. எத்தனை வேதனை, எத்தனை அழுதிருப்பாள். சுலபமாக நாடகம் என்கிறான். அவள் அறிந்த ராமிற்கு இப்படியெல்லாம் கூட யோசிக்க தெரியுமா என அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவள் கோபம் அவனுக்கு புரிந்தது.
நீ என்னை காதலிக்கிறாய் என்று தெரிந்திருந்தால் நிச்சயம் இதை செய்திருக்க மாட்டேன்டா. நீ சொல்லவே இல்லையே இறங்கிய குரலில் அவன் கூற அதிலிருந்த நியாயம் புரிந்து அவளும் அமைதியாகி விட்டாள். எல்லாமே உனக்கு சொல்றேன் கியூட்டி, உனக்கு பாதி தாண்டா தெரியும், முழுசா தெரியாது இல்லையா? எல்லாம் சொல்றேன், அப்புறம் சேர்த்து வச்சு அடிப்பியா வா என்றவன் அவளை பக்கத்தில் அமர வைத்துவிட்டு முதலிலிருந்து எல்லாவற்றையும் கூறினான். அவனுடன் சேர்ந்து அவள் மனமும் அந்த நாட்களுக்குள் பயணித்தது. நான் வேண்டாம்ப்பா, சொன்னா கேளுங்க, எனக்கு என்ன குறை, நல்ல வேலை, நல்ல சம்பளம், இப்படியே இருக்கேனே என்றான் ராமகிருஷ்ணன். இல்ல கண்ணா, இத்தனை வருஷம் உன் அக்காவுக்கு பயந்து உன்னை அனாதை ஆசிரமத்திலேயே விட்டுட்டேன். அந்த பாவத்தையே எங்க போய் கழிப்பதென்று தெரியவில்லை. இன்னமும் உன்னை தனியா விட்டா எனக்கு விமோச்சனமே கிடைக்காது. தயவு செஞ்சு அப்பாவுடன் வாப்பா என்றார் ராமச்சந்திரன் கெஞ்சலாக. அப்பா, ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நான் ஒருவன் இருக்கேன் என்று அக்காவிற்கு சுத்தமாக தெரியாது. இப்போது போய் இத்தனை பெரிய பையன் இருக்கான் என்று சொன்னால் அவங்களால எப்படி ஏத்துக்க முடியும்? நொந்து போயிடுவாங்கப்பா. சூழ்நிலை மேல் எல்லா பழியையும் போட முடியாதுப்பா. பிளீஸ் புரிஞ்சுக்கோங்க. அவளுக்கு எப்படியாவது புரிய வைக்கலாம் கிருஷ்ணா. என்னால் பிசினஸ் சுத்தமா பார்க்க முடியலப்பா, உடம்பு ரொம்ப படுத்துது. அதனாலதான் உன்னை ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்க சொன்னேன். நீ என்னடாவென்றால் வேலைக்கு வருகிறேன் என்கிறாய். ஒரு எம்டியாக பார்ப்பதற்கும் வேலையாளாக பார்ப்பதற்கும் வித்தியாசம் இல்லையா கண்ணா? நீ பொறுப்பெடுத்துக் கொண்டால் நான் நிம்மதியா கண்ணை மூடிடுவேன்பா. சாவித்திரிய தம்பியா பொறுப்பா நீ தானே பாத்துக்கணும். அவளுக்கு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஒரே பெண் என்று ரொம்ப செல்லமா வளர்த்தாச்சு கிருஷ்ணா. அவளை யார நம்பி நான் ஒப்படைக்க? சாவித்திரி பெயரை கேட்டதும் ராமகிருஷ்ணனும் யோசித்தான். தந்தை மூலமாக பல முறை அவள் புகைப்படங்களை அவன் பார்த்திருக்கிறான். தன் சாயலிலேயே இருந்த அவள் மீது இயல்பாகவே அவனுக்கு அக்கா என்னும் பாசம் வந்திருந்தது. தாய் இல்லாமல் வளர்ந்தவனுக்கு சொந்தம் என்னும் முறையில் தெரிந்த ஒரே பெண் அவள்தான். அப்பா, அம்மா, அக்கா என மூவர் புகைப்படமும் தான் அவனிடம் இருக்கும். நேரில் பார்த்து பழகாமலேயே சாவித்ரி மேல் இரத்த பாசம் அவனுக்கு ஏற்பட்டிருந்தது. ஒரே அடியாக ராமச்சந்திரன் கூறியதை மறுத்து பேச முடியாமல் போக, இங்க வேலையை விட்டுட்டு வரேன்பா என்று கூறி அவரை அனுப்பி வைத்தான். ராமச்சந்திரனின் பயம்தான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஆணிவேராக அமைந்தது. சாவித்ரி பிறந்த 2 வருடத்திலேயே ராமச்சந்திரன் மனைவி இறந்துவிட்டார். ஏற்கனவே ராமச்சந்திரனுக்கு கல்லூரியில் லக்ஷ்மி என்ற பெண்ணுடன் காதல் இருந்தது. அவர் தற்செயலாக லக்ஷ்மியை பார்த்தபோது அவரும் வாழ்க்கையை இழந்துதான் இருந்தார். இருவரும் சாதாரணமாக பழகத் தொடங்க பழைய காதலும் ஒரு கட்டத்தில் மீண்டது. ஆனால் இருவருக்குமே அதை வெளிப்படையாக காண்பித்துக் கொள்ள பயம். ராமச்சந்திரனுக்கு சாவித்ரி எப்படி எடுத்துக்கொள்வாளோ, சொந்த பந்தம் என்ன சொல்லுமோ என்ற குழப்பம். லக்ஷ்மியோ மொத்தமாகவே சொந்தங்களுக்கு பயந்தார். விளைவு, இருவரும் யாருக்கும் தெரியாமல் திருமணம் செய்து கொண்டு வாழத் தொடங்கினர். கிருஷ்ணா பிறந்து ஒரு வருடம் ஓடிய பின் இனியும் மறைந்து வாழும் வாழ்க்கை வேண்டாம், என்ன ஆனாலும் பரவாயில்லை சொல்லிவிடலாம் என ராமச்சந்திரன் முடிவெடுத்த போதுதான் லக்ஷ்மி மரணப்படுக்கையில் விழுந்தது.
உங்கள் கௌரவம் என்னால் கெட வேண்டாம். கிருஷ்ணனை ஆசிரமத்துல விட்டுடுங்க, அம்மா பாத்துப்பாங்க என தனக்கு தெரிந்த ஆசிரமத்தை கூறிவிட்டு அவர் இறந்து விட்டார். அதே நேரம் சாவித்ரி மொத்தமும் கிரிஜாவிடம்தான் வளர்ந்து கொண்டிருந்தாள். கிரிஜாவை பற்றி ராமச்சந்திரனுக்கு நன்றாக தெரியும். கிருஷ்ணனை வீட்டுக்கு அழைத்து வந்தால் அவனை ஒழுங்காக வளர்க்க மாட்டார்கள். முக்கியமாக அவனுக்கு ஆசிரமத்தில் கிடைக்கும் நிம்மதி கூட வீட்டில் கிடைக்காமல் போய்விடும். அவன் அங்கேயே வளரட்டும் என்றுதான் விட்டுவிட்டார். கிரிஜாவிற்கும் ஏதோ ராமச்சந்திரன் சொத்து முழுவதும் தனக்குத்தான் என்று தோன்றத் தொடங்கிவிட்டது. போகிற போக்கை பார்த்தால் அவர் சாவித்திரியை மொத்தமாக கெடுத்து விடுவார் என்று பயந்துதான் ராமச்சந்திரன் இப்போது கிருஷ்ணனை அழைத்து விட்டார். கொடுமை என்னவென்றால் அவருக்கு தைரியம் வருவதற்குள் சிறுவர்களாக இருந்த அவரின் இரண்டு வாரிசுகளும் நன்றாக வளர்ந்திருந்தனர். சாவித்ரி கிரிஜா வளர்ப்பில் அடம், கோபம் என வளர்ந்திருக்க கிருஷ்ணாவோ நல்ல பக்குவத்துடன் வளர்ந்திருந்தான். தன் ஒரே மகனுக்கு திருமணம் செய்து ஃபாரின் அனுப்பிவிட்டு கிரிஜா இப்போதெல்லாம் முக்கால்வாசி சாவித்ரி வீட்டில்தான் குடியிருந்தார். அன்று ராமச்சந்திரன் வீட்டிற்குள் நுழைந்த போதே, வாங்கண்ணா, சீக்கிரமே வந்துட்டீங்க போலையே, காஃபி போட சொல்லவா என தன் வீடு போல் கிரிஜா உபசரிக்க அவரை வெறுமையாக ஒரு பார்வை பார்த்தவர், ஒன்னும் வேண்டாமா என்று விட்டு தன் அறைக்கு சென்று விட்டார். அவர் சென்ற சிறிது நேரத்தில் சாவித்ரி அவரை தேடி வந்தாள். அப்பா, கிரிஜா அத்தைக்கு அடுத்த வாரம் கல்யாண நாள் வருதுப்பா. நான் சர்ப்ரைஸா ட்ரெஸ்ஸும் கிஃப்ட்டும் வாங்க போறேன். கொஞ்சம் என் அக்கௌண்ட்ல பணம் போட்டு விட்டுடுங்க என சாவித்ரி கேட்க, போடுறேன்டா கண்ணா என்றார் அவர் மென்மையாக. இப்படி உட்காரேன் என மகளை தன் பக்கத்தில் அமர வைத்துக் கொண்டவர், நான் ஒன்னு கேட்கிறேன், உன் மனசுல தோன்றதை கண்டிப்பா சொல்லணும் சரியா என்று கூற, சொல்லுங்கப்பா என்றாள் சாவித்ரி. உனக்கு உடன் பிறந்த தம்பி தங்கை வேண்டும் என்று என்றாவது ஆசை இருந்திருக்கா சாவித்ரிமா? ஒரு தம்பி இருந்தால் பாசமாக வளர்த்திருப்பாய் தானே? அவர் கேள்வியில் அவளுக்கு முதலில் தோன்றியது என்னவோ குழப்பம்தான். இப்ப எதுக்குப்பா இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு? அம்மா ஞாபகம் வந்துடுச்சா? கவலைப்படாதீங்கப்பா, நான் இருக்கேன். எனக்கு எப்படியும் இன்னும் ஒரு வருஷத்துல கல்யாணம் பண்ணிடுவீங்க தானே? எனக்கு குழந்தை பிறக்கும், பேரன் பேத்தியுடன் ஜாலியா இருப்பீங்களாம். எதுவும் யோசிச்சு கவலையெல்லாம் படாதீங்கப்பா. அவள் சம்பந்தமே இல்லாமல் பதில் கூறி வைக்க அவருக்குத்தான் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. சரி போடா என அவளை அனுப்பிவிட்டவர் இவள் கிருஷ்ணாவை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே என மனது அற வேண்டிக் கொண்டார். அவர் வேண்டுதல் அவர் இருக்கும் வரை பலிக்கவே போவதில்லை என அவருக்கு அப்போது தெரியவில்லை பாவம். அத்தியாயம் 12. காரில் வந்து கொண்டிருந்த கிருஷ்ணனுக்கு மனமே சரியில்லை. மீண்டும் ஒரு முறை கூட அவன் தந்தையிடம் மறுத்து பார்த்தான். அவரோ அப்போதும் சாவித்திரி பெயரை சொல்லியே அவன் வாயை அடைத்து விட்டார். விவரம் தெரிந்த வயதிலிருந்து அவன் வளர்ந்ததெல்லாம் அனாதை ஆசிரமத்தில்தான். கொஞ்சம் விவரம் வந்த பின் தந்தை இருந்தும் தான் ஏன் இங்கே இருக்கிறோம் என்ற குழப்பம் அவனுக்கு வந்தது. அதிகம் யோசிக்காமல் அவன் ராமச்சந்திரனிடமே கேட்டும் விட்டான். அப்போதைக்கு இன்னும் சில வருடத்தில் சொல்கிறேன் கண்ணா என கூறியவர் அவனுக்கு 18 வயதாகிய போது எந்த உண்மையையும் மறைக்காமல் கூறியும் விட்டார். என்னை மன்னிச்சிடு கிருஷ்ணா, என் பயத்தால் உன் மொத்த வாழ்க்கையையும் பாழாக்கிட்டேன். எனக்கெல்லாம் நல்ல சாவே வராது. அப்பாவை வெறுத்துடாதப்பா பிளீஸ். கை கூப்பி மகனிடம் அவர் கெஞ்ச கிருஷ்ணாவோ சில நொடிகள் அமைதியாக இருந்தான். அவர் கூறிய அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள அவனுக்கு அவகாசம் தேவைப்பட்டது.
ஆதரவற்ற குழந்தைகளுடன் அதே மனநிலையுடன் வளர்ந்தவனால் அப்பா என்னும் பெயரில் இருந்தவரிடம் ஒரே அடியாக கோபப்பட முடியவில்லை. உள்ளுக்குள் எந்த அளவு ஒரு உரிமை உள்ள சொந்தத்திற்காக அவன் ஏங்கி போயிருந்தான் என்பது அவன் மட்டுமே அறிந்த ஒன்று. அன்னையும் சம்மதித்துத்தானே அவருடன் அப்படி வாழ்ந்திருக்கிறார். முக்கியமாக அவர்தானே தன்னை தனியாக விட சொல்லி இருக்கிறார் என ஏதேதோ யோசித்து மனதை சமாதானம் செய்து கொண்டு ராமச்சந்திரனிடம் நன்றாகவே பழகினான். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படி கிருஷ்ணா என அவர் கூறிய போதும் மறுபேச்சில்லாமல் சம்மதித்து விட்டான். பணம் தருவது அவர்தானே, அவர் சொல்வதை செய்வதுதான் நியாயம் என்பது அவனின் எண்ணம். ஆசிரமத்தை பொறுத்தவரை ஸ்பான்சர் செய்பவர்கள் செய்வதே பெரிது. அதில் தேர்ந்தெடுக்கும் உரிமை உங்களுக்கு இல்லை என சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு பக்கம் முழுதாக அவன் மனதில் தந்தையாக பதியாமல் போன ராமச்சந்திரன் பாதி ஸ்பான்சராகத்தான் பதிந்திருந்தார். அவரிடம் எந்த உரிமையும் அதிகப்படியாக அவன் எதிர்பார்த்ததும் இல்லை, எடுத்துக்கொண்டதும் இல்லை. இந்த மனநிலையில் இருந்ததால் தான் அந்த வீட்டுக்கு போக அவன் மிகவும் தயங்கினான். விதிதான் அவனை இப்போது இழுத்துச் சென்றது. ஏதேதோ யோசித்துக் கொண்டிருந்தவன் போன் அடித்த சத்தத்தில் தான் நினைவிற்கு மீண்டான். அவன் நண்பன் ஜெயராம் தான் அழைத்தான். சொல்லு ஜெய் என கிருஷ்ணா கேட்க, வீட்டுக்கு போயிட்டியாடா என்றான் அவன். பக்கத்துல வந்துட்டேன் ஜெய் என்றவன் ஒரு ஆழ்ந்த மூச்செடுத்துக் கொண்டான். பாத்துக்கிறேன் ஜெய், ஃபேஸ் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்துல மாட்டியாச்சு, பார்ப்போம் என தானே முடித்தான் கிருஷ்ணா. என்னவோ போடா, எனக்கு இஷ்டமே இல்ல, உன் நிம்மதியை கெடுப்பதே உன் அப்பாவுக்கு வேலையா போச்சு. ஜெய் நோ என அவன் தொடங்கும் போதே கிருஷ்ணா கோபத்துடன் இடைமறிக்க, ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்டியே, எப்படியோ போ என்று விட்டு ஜெய்யும் போனை வைத்து விட்டான். ஜெய் சிறு வயதிலிருந்தே கிருஷ்ணாவுடன் ஆசிரமத்தில் வளர்ந்தவன். இருவரும் ஒன்றாகவே படித்து நல்ல நட்புடன் வளர்ந்தவர்கள். கிருஷ்ணன் வாழ்க்கை பற்றி அனைத்துமே ஜெய்க்கு தெரியும். அவனுக்கு எப்போதும் ராமச்சந்திரன் மேல் ஒரு கோபம் உண்டு. ஆனால் அதை காட்டினால் கிருஷ்ணா ஒத்துக்கொள்ள மாட்டான். எப்போதும் இதில் மட்டும் இருவருக்குள்ளும் வாக்குவாதம்தான். ஆனால் எதுவும் அவர்களை பிரித்ததில்லை. உடன் பிறந்தவர்கள் போல்தான் இருவர் நட்பும் எப்போதும் இருக்கும். கிருஷ்ணா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறான் என்று ஜெய்யும் அதைத்தான் படித்தான். இருவரும் ஒன்றாகத்தான் வேலைக்கு சேர்ந்தனர். இதோ இப்போது கூட தான் குடும்ப தொழிலை பார்க்க தொடங்கிவிட்டால் நீயும் வந்துவிட வேண்டும் என்று சொல்லிவிட்டுத்தான் கிருஷ்ணா கிளம்பியிருந்தான். அவன் நினைத்ததை விடவே வீட்டு சூழ்நிலை மோசமாகத்தான் அமைந்தது. கிருஷ்ணா காரை நிறுத்திவிட்டு வீட்டிற்குள் நுழைந்த போது ராமச்சந்திரன் அவனுக்காக காத்திருந்தார். வா வா கிருஷ்ணா என அவர் எழுந்து வந்து சத்தமாக அவனை வரவேற்க, அவர் குரலில் ஹாலில் அமர்ந்து போனில் ஏதோ பார்த்து கொண்டிருந்த சாவித்ரி நிமிர்ந்தாள். அவளை பார்த்ததும் கிருஷ்ணா தலையை ஒருமுறை அழுந்த கோதிக்கொண்டு உள்ளே வந்தான். உட்கார் கண்ணா என ராமச்சந்திரன் சோஃபாவை காண்பிக்க, அக்கா கிட்ட சொல்லிட்டீங்களா என்றுதான் அவன் முதல் கேள்வியே கேட்டான். ராமச்சந்திரனும் அப்போதுதான் மகளை கவனித்தார். சொல்றேன் கிருஷ்ணா என்றவர் சாவித்திரிபுரம் திரும்பினார். என்னப்பா யார் இந்த பையன் என அவள் முகம் சுருங்க கேட்க, சொல்றேன்டா, ஆனா நீ டென்ஷன் ஆகாம கேட்கணும், கொஞ்சம் அப்பாவை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுமா என்றார் ராமச்சந்திரன். அவளுக்கோ தந்தை கூற்றில் ஒன்றுமே புரியவில்லை. என்னப்பா என்ன சொல்ல வரீங்க என அவள் மேலும் குழப்பத்துடன் கேட்க, அவரும் ஒரு முறை மனதை திடப்படுத்திக் கொண்டு மகளை பார்த்தார்.
யோசித்துக் கொண்டே இருந்தால் ஒன்றும் நடக்காது என புரிந்துவிட வேறு வழியில்லாமல் மெதுவாக சாவித்திரியிடம் அனைத்தையும் கூறினார். உன் அம்மாவுக்கு நான் துரோகம் செய்யல சாவித்திரிமா. ஆனால் லக்ஷ்மியை பார்த்தபோது நான் அந்த உணர்வை எப்படி சொல்வது என்று தெரியலடா. இத்தனை வருஷம் இவனை தனியா விட்டுட்டேன். என் கடைசி காலத்திலேயாவது பிராயச்சித்தம் செய்யணும்னு நினைக்கிறேன். இனி கிருஷ்ணா நம்முடன் தான் இருப்பான் சாவித்ரிமா. பேசி முடித்துவிட்டு அவர் மகளை பார்க்க சாவித்ரியோ பெரிதாக அதிர்ந்து போய் நின்றிருந்தாள். சாவித்ரி என ராமச்சந்திரன் அவள் தோளை தொட்டு அசைக்க அவளும் ஒருவாறு சுய நினைவிற்கு வந்தாள். இன்னொரு குடும்பம் வச்சிருந்தீங்களா? எவ்வளவு சுலபமா சொல்றீங்க? சரியாக வார்த்தைகளே வராமல் அவள் திணற அவள் நிலை ராமச்சந்திரனை விட கிருஷ்ணனுக்கு புரிந்தது. அவனும் அதே நிலையில் ஒரு நாள் நின்றவன் தானே. வீட்டில் வளர்ந்த பெண்ணுக்கு அதிர்ச்சி இன்னமும் அதிகமாகத்தான் இருக்கும் என அவன் தெளிவாகவே புரிந்து கொண்டான். மன்னிச்சுடு சாவித்ரிமா, உன்கிட்ட சொல்லும் தைரியம் வரலடா. ராமச்சந்திரன் அவள் கையை பிடிக்க வர, அடச்சி விடுங்க என சத்தமாக கத்தியவள் கிருஷ்ணனையும் ஒரு முறை முறைத்துவிட்டு அழுது கொண்டே ஓடிவிட்டாள். ராமச்சந்திரனும் சாவித்ரி நில்லுமா பிளீஸ் என அவள் பின்னாடியே ஓடி பார்த்தார். அவளோ வேகமாக தன் ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டாள். அவள் வெளியே போனதும் கிருஷ்ணாவும் பதறித்தான் விட்டான். எங்க போறாங்கப்பா, நான் பார்க்கவா என பதட்டத்துடன் கேட்டுக்கொண்டே அவன் கார் சாவியை எடுக்க, வேண்டாம் கிருஷ்ணா பதறாதே, அவள் அத்தை வீட்டுக்குத்தான் போவாள். என் தங்கை, அவள் வேறு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் செய்வாள். பாத்துக்கலாம், எல்லாம் எதிர்பார்த்ததுதான். நீ வாப்பா, உனக்கு ரூம காட்டுறேன் என்று அவர் கூற, இத்தனை குழப்பம் தேவையாப்பா, அக்காவும் பாவம் என்றான் அவன் சங்கடத்துடன். அவன் கூற்றில் அவர் மனம் நெகிழ்ந்து போக, நீ நல்லவண்டா, உன் மனசுக்கு நல்லதே நடக்கும் என மனதார கூறி அவனை அழைத்து வந்தார் ராமச்சந்திரன். மேலே தன் அறைக்கு எதிரில் இருந்த அறையை அவனுக்கு கொடுத்தவர் அவன் உடைகளை அங்கே வைத்துக் கொள்ள சொன்னார். அவன் பாதி கூட அடுக்கி முடித்திருக்க மாட்டான். அதற்குள் அண்ணா அண்ணா என்ற கிரிஜாவின் சத்தமான குரல் அந்த வீட்டையே நிறைத்தது. ராமச்சந்திரன் ஒரு முடிவுடன் இறங்கி வர அவரை தொடர்ந்து கிருஷ்ணாவும் வந்தான். என்னன்னா அநியாயம் இது? இந்த வயசுல போய் பிள்ளை என்று ஒருவனை கூட்டிட்டு வந்திருக்கியே, இது என்ன அக்கிரமோ? உன்கிட்ட நான் இப்படி ஒரு செயலை சுத்தமா எதிர்பார்க்கல. சாவித்ரி பத்தி கொஞ்சமும் யோசிக்க தோணலையா உனக்கு? பெரும் கோபத்துடன் கத்திய கிரிஜா சண்டைக்கு தயாராகத்தான் வந்திருந்தார். அவருடன் சாவித்திரியும் வந்திருந்தாள்தான். அழுது அழுது வீங்கி போன முகத்துடன் வந்த மகளை பார்த்து அவருக்கு பாவமாக இருந்தாலும் தங்கைக்கு இடம் கொடுக்க கூடாது என்பதில் அவர் தெளிவாக இருந்தார். நேராக கிரிஜா அருகில் வந்தவர், இது என் குடும்ப பிரச்சனை கிரிஜா, நீ தலையிடாத, கிளம்பு என அழுத்தமாக கூற, பல வருடங்களுக்கு பின் தன்னை எதிர்த்து நின்று துரத்தும் அண்ணனை பார்த்து அவருக்கும் ஒரு நொடி அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. சாவித்ரி தன் பக்கம் என்ற திமிர் அவரை உடனடியாக நிமிர வைத்தது. உன் குடும்பமா? இது நல்லா இருக்கே. சாவித்ரியை நான் என் பொண்ணை வளர்க்கும் போதெல்லாம் அது உனக்கு தெரியலையா? இப்போதான் தெரியுதோ? நக்கலாக கிரிஜா கேட்க, நான் உன்னிடம் உதவி கேட்கவே இல்லை கிரிஜா, நீயாக செய்ததுதான்.
பாசத்தை தாண்டிய உன் எண்ணத்தை படிக்க முடியாத அளவு முட்டாள் நான் இல்லை. இப்போ வெளியே போய்விட்டால் அடுத்த முறை வரலாம், இல்லை என்றால் நிரந்தரமாக போக வேண்டியதுதான். தன் எண்ணம் வெளிப்படுகிறது என்றதுமே கிரிஜா கொஞ்சம் அடக்கித்தான் வாசித்தார். என்னன்னா மிரட்டமெல்லாம் செய்கிறாய்? நீ என்ன சொன்னாலும் நான் என் பெண்ணை விடமாட்டேன் தெரியுமா என்று கூறிக்கொண்டே அவர் சாவித்திரியை அணைத்துக் கொள்ள அவளும் விவரம் புரியாமல் அத்தையிடம் ஒன்றினாள். கிரிஜாவின் மனதை கிருஷ்ணா நொடியில் படித்து விட்டான். அதே நேரம் தமக்கை தந்தை நிலையும் அவனுக்கு புரிந்தது. ராமச்சந்திரன் அருகில் வந்தவன், அப்பா அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, அக்காவுக்கு ஆறுதல் தேவைப்படும், திட்டினால் திட்டிக்கட்டும், பொறுமையா பேசிக்கலாம், ஒரே அடியா இழுத்து பிடிக்காதீங்க என அவர் காதோரம் கூற அவருக்கும் மகன் சொன்னதுதான் சரியாகப்பட்டது. அவர் அமைதியாக மேலே ஏறிவிட இரு பெண்களையும் ஒரு பார்வை பார்த்து கொண்டே கிருஷ்ணாவும் மேலே சென்று விட்டான். அவனை தன் சாயலில் பார்க்க பார்க்க சாவித்திரிக்கு கோபம்தான் வந்தது. தந்தை மேல் வந்த கோபம் கூட அவளுக்கு அவன் மேல்தான் திரும்பியது. இவன் போக மாட்டானா அத்த என அவள் கோபத்துடன் கேட்க, துரத்துமோ சாவித்திரிமா என்றார் கிரிஜா வன்மத்துடன்.